அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ஆரோக்கிய உணவை இலக்குவன் என்னும் அன்பு தெய்வம் வழங்க ஈகையும் தவமும் இடரின்றி தொடர ராமனின் வனத்தவ வாழ்வு வெற்றியடையும் என்று சுமித்திரை தாய் கோசலை தாயிடம் கூறுதல். பாடல் எண் 620. ஆகையினால் வனவாழ்வால் அவனுக்கு துன்பமில்லை, தேக நல உணவிளையோன் தெய்வ அன்பின் பொங்கும் எல்லை, ஈகை வளர் தவத்துக்கும் இடையூறோ ஒன்றும் இல்லை, சோகம் கைவிடு அவன் நற்சுகமடையும் வென்றி முல்லை. இதுவே 620வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆகையினால் வனவாழ்வால் அவனுக்கு துன்பமில்லை என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமனுக்கு இயற்கையும் நல்ல ஒத்துழைப்பு வழங்குவதால் வனவாழ்வினால் ராமனுக்கு துன்பம் எதுவும் ஏற்படாது என்று கோசலை தாய்க்கு ஆறுதல் கூறும் வண்ணமாய் சுமித்திரை தாய் பேசினாள். அவ்வாறு அவள் பேசிய நேரத்தில், எனது அருமை தமக்கையே, இயற்கையே ராமனுக்கு தொடர்ந்து உதவி செய்யும் காரணத்தால் அவனுக்கு வனவாழ்வினால் எந்த துன்பமும் ஏற்படாது. அத்துடன் தேக நல உணவிளையோன் தெய்வ அன்பின் பொங்கும் எல்லை, ராமனுடைய உடலுக்கு நலம் விளைவிக்கும் நல்ல உணவான பழங்கள், கிழங்குகள் போன்றவற்றை அவனுடன் எப்போதுமே இருந்து வருகின்ற இலக்குவன் என்னும் அன்பு தெய்வமானது அவனுக்கு எப்போதும் எடுத்து கொடுத்து உதவி செய்வதால் அந்த இலக்குவனின் அன்பானது அன்பின் பொங்கும் அன்பின் எல்லையாக திகழ்வதால் அந்த உணவு அவனுக்கு எப்போதும் கிடைத்து வரும் என்பதால் ராமனுக்கு வனத்திலே வன வாழ்க்கையிலே எந்த ஒரு இடரும் ஏற்படாது. அத்துடன் ஈகை வளர் தவத்துக்கும் இடையூறோ ஒன்றும் இல்லை. அங்கே வனத்தவ வாழ்க்கையிலே ஈகை என்னும் தானம் செய்வதால் வளரக்கூடிய தவத்திற்கும் அங்கே வரக்கூடிய தவ சீலர்களுக்கு தானம் செய்து மகிழ்வதால் ஏற்படக்கூடிய இன்பத்திற்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் அங்கே ஏற்படாது என்பதுடன் அந்த இன்பம் மிகுந்த வாழ்க்கை நிலவும் சூழல் அங்கே நிலவும் என்பதால் சோகம் கைவிடு அவன் நற்சுகமடையும் வென்றி முல்லை. உன்னுடைய உள்ளத்தில் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய துன்பங்கள் யாவற்றையும் நீ கைவிடுவாய். ஏனென்றால் ராமனானவன் அந்த வனத்தவ வாழ்க்கையிலே எல்லாவித இன்பங்களையும் அனுபவித்து அவன் சுகமடைவான். அவன் கவலைப்பட மாட்டான், துன்பப்பட மாட்டான். ஆகையால் அவன் நல்ல வெற்றியுடன், முழுமையான வெற்றியுடன் மலரும் முல்லை மலர் போன்று அவன் அங்கே அந்த வனத்தவ வாழ்க்கையிலே காட்சியளிப்பான். எனவே உன்னுடைய உள்ளத்தை ஆக்கிரமித்திருக்கும் எல்லா துன்பங்களையும் அகற்றுவாய் என்று சுமித்திரை தாயானவள் கோசலை தாயிடம் கூறினாள். இதுவே 620வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 621வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.